சங்கரன்கோவில் அருகே எட்டு மாதங்களாக குடிதண்ணீர் விநியோகம் செய்யப்படாததை கண்டித்து பொதுமக்கள் காலி குடங்களுடன் முற்றுகை. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள பாரதி நகரில் அமைந்துள்ளது குலாலார் வடக்கு பகுதி தெரு. இந்த தெருக்களில் கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பு வருங்கால் அமைக்கும் பணி நடைபெற்றது. அப்பொழுது அந்த பகுதி தெருக்களில் குடிநீர் குழாய்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் எட்டு மாதங்களாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை எனவும் அந்த பகுதிகளில் வருகால் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி அப்பகுதி பொதுமக்கள் சங்கரன்கோவில் யூனியன் அலுவலகத்தை காலி குடங்களுடன் முற்றுகை விட்டனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.